ஏன் கண்ணீர்? ஏன் புலம்பல்? ஏன் துக்கம்? உங்களின் சகல ஆபத்து, விபத்து, குடும்பத்தில் தீராத பிரச்சனை மற்றும் பிசாசின் பிடியில் இருந்து பாதுகாக்கப்படவும் உங்களது விடுதலை மற்றும் செழிப்புக்கான முழு இரவு அற்புத ஜெப கூட்டம்.
இன்று இரவு இருள் இறங்கும் ஒரு இரவு. ஆனால் இன்று இரவில் தான் கர்த்தர் நம் மீது உதிக்கிறார். அவருடைய மகிமை இனி மகத்துவமாக விளங்கப் போகிறது. ஒரு அசைவை நாம் பார்க்க போகிறோம்.
முழு இரவு அற்புத ஜெப கூட்டம் பிப்ரவரி 27 வியாழன் இரவு 10 முதல் வெள்ளி அதிகாலை 4:30 மணி வரை. ஜெபத்தை நடத்துபவர்கள் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர். அவர்களுடன் இணைந்து அபிஷேகம் பெற்ற தேவ ஊழியர்களும். நடைபெறும் இடம் சகோதரர் Dr.D.G.S. தினகரன் நினைவு ஜெப கோபுரம், 16 DGS Dinakaran சாலை, சென்னை 28. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களை அழைத்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இயேசுவின் அனுபவத்தை கொண்டு வரும் ஓர் இரவு. இந்த முழு இரவு பிரார்த்தனைக்கு யாவரும் நேரில் வந்து ஆசீர்வாதத்தையும் இறைவன் இயேசுவின் பாதுகாப்பையும் உங்கள் வாழ்வில் பெற்று செல்லுங்கள்.